இன்று மாத பிறப்பு சனிக்கிழமையோடு இந்த மார்ச் மாதம் துவங்குது. ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமையோடு பிறக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த இரண்டு பொருளை ரகசியமாக இந்த இடத்துல நம்ம மறைத்து வைக்கும் பொழுது கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் தீரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. இன்னைக்கு சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வழிபாடு செய்வதற்கு ஒரு அற்புதமான தினம். பொதுவாகவே சனிக்கிழமை அப்படின்னாலே பெருமாளை வழி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த அற்புதமான நாள் மாத பிறப்போடு துவங்கி இருக்கு. இந்த அற்புதமான நாளில் இந்த இரண்டு பொருளை இந்த இடத்தில் ரகசியமாக வைக்கும் பொழுது கோடி ரூபாய் கடன் பிரச்சனை இருந்தாலும், கோடி ரூபாய் கடன் பிரச்சனையில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்தாலும் அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை இறைவன் கொடுப்பார் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டுமே இதை தாராளமாக செய்யலாம். நம்பிக்கையோடு செய்யும் எந்த ஒரு செயலும் நிச்சயமாக பிரம்மாண்ட மாற்றத்தை உண்டாக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுவும் இன்றைய தினம் இந்த ஒரு விஷயத்தை செய்வதனால இன்னும் கூடுதல் நன்மை நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இதுக்கு நம்ம எடுத்துக்க வேண்டிய இரண்டு பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சனிக்கிழமைனாலே பெருமாளுக்கு ரொம்பவே உகந்ததான அந்த துளசி இலைகள் தான். இந்த துளசி இலைக்கு எவ்வளவு சிறப்பு அம்சங்கள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பொதுவாகவே பெருமாள் கோவிலுக்கு நம்ம போகும் பொழுது துளசி மாலை வாங்கிட்டு போய் பெருமாளுக்கு சாற்றுவதை நம்ம கண்ணால் பார்ப்போம். அதே போல் பெருமாள் கோவில்களில் துளசி தீர்த்தம் கொடுப்பாங்க. இதை தவிர துளசிக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குது. துளசி இருக்கும் இடத்துல மகாலட்சுமி நிரந்தரமாக இருப்பாங்க அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதே போல் இந்த துளசி இருக்கும் வீட்டில் நேர்மறை எண்ணங்கள் உருவாகும். அதே போல் நல்ல நல்ல சக்திகள் தானாகவே உருவாகும். தீய சக்திகள் ஏதாவது இருந்ததுன்னா அது நிச்சயமாக வெளியேறும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த துளசி செடியில் துளசி இலை ஒவ்வொரு இலையிலும் மும்மூர்த்திகளும் இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்பப்படுது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த துளசி இலையை அதுவும் சனிக்கிழமை இதில் மாத பிறப்பில் நம்ம இந்த செய்யக்கூடிய இந்த வழிபாடு அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் இருக்கிறவங்க மட்டும்தான் இதை செய்ய முடியும். நமக்கு இன்றைக்கி அந்த அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு அப்படின்றத நம்பி இந்த ஒரு விஷயத்தை இந்த இரண்டு இடத்தில் மறைத்து வைக்கலாம். சனிக்கிழமைனாலே எங்கள் வீட்டில் பெருமாள் படத்துக்கு நாங்கள் துளசி மாலை சாற்றுவோம். அது மட்டுமல்ல, வாரந்தோறும் சனிக்கிழமையில் பெருமாள் கோவிலுக்கு போய் துளசி மாலை வாங்கி பெருமாளுக்கு சாற்றுவோம் அப்படிங்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
அவங்க எல்லாருமே அதிர்ஷ்டசாலிகள். அதே போல் இப்போ நான் சொல்ல போகிற இந்த விஷயத்தை செய்ய போகிறவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொண்டு கோடி ரூபாய் கடன் பிரச்சனையில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க யாராக இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவந்து கடனே இல்லாத வாழ்வை வாழ போகிறாங்க அப்படிங்கிறது தான் சொல்லணும். அந்த துளசியை இன்றைக்கி சனிக்கிழமையில் எந்த நேரத்தில் வேணாலும் இதை செய்யலாம். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. சனிக்கிழமை முழுவதும் எப்போ நமக்கு நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தை பயன்படுத்தி இந்த ஒரு விஷயத்தை வீட்டிலேயே செய்து அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்திக்கலாம். பொதுவாகவே சனிக்கிழமை அப்படின்னாலே யாருமே அசைவம் சாப்பிட மாட்டாங்க. அப்படி இந்த மாதிரி விஷயத்தை செய்யும் பொழுது, அதாவது இப்போ நான் சொல்ல போகிற அந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது கண்டிப்பாக அன்றைய தினம் அசைவம் சாப்பிடக்கூடாது, சுத்தபத்தமாக இருக்கணும். ஏன்னு பார்த்தோன்னா நம்ம கையில் எடுக்க போகிற ஒரு பொருளுங்கிறது மகாலட்சுமி வாசம் செய்யும் அந்த துளசி இலைகளை நம்ம எடுக்க போகிறதுனால ரொம்பவே சுத்தபத்தமாக இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம். ஆனால் சுத்தமாக இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த துளசி இலையை அதோடு சேர்ந்து பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து நம்ம ரெண்டு இடத்துல வைக்க போகிறோம். அப்படி வைப்பதன் மூலம், அதுவும் சனிக்கிழமையில் நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது நிரந்தர பண வரவை நமக்கு ஏற்படுத்தும் ஒரு அற்புதமான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். முதல் இடம் எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த துளசியையும் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து நம்ம பூஜை அறையில், நம்ம வீட்டில் இருக்க பூஜை அறையில் லக்ஷ்மி வஸ்துக்குடைய பொருட்கள் அப்படின்னு சொல்லப்படும் வலம்புரி சங்கு நம்ம வீட்டில் வச்சுருந்தோன்னா அந்த இடத்துல தாராளமாக இதை வைக்கலாம். அப்படி எங்கள் வீட்டில் சங்கு இல்லைங்க அப்படின்னா சோழி வச்சுருந்தீங்கன்னா அந்த இடத்தில் தாராளமாக வைக்கலாம். சால கிராம கல் வச்சுருக்கோம் அப்படிங்கிறவங்க தாராளமாக அந்த இடத்தில் இந்த துளசியையும் பச்சை கற்பூரத்தையும் வைக்கலாம். இப்படி மகாலட்சுமி வஸ்துக்கள் நிறைந்த பொருட்கள்னு உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் என்ன வச்சுருக்கீங்களோ அந்த பொருள் பக்கத்தில் இந்த துளசியையும் பச்சை கற்பூரத்தையும் வைக்கலாம். அடுத்த மிக மிக முக்கியமான இடம் என்ன இடம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம பீரோவில் பணம் சேகரிக்கும் வைத்து இருக்கும் அந்த பெட்டி, அது மரப்பெட்டியாக இருக்கட்டும். சில பேர் வீட்டில் மரத்திலான பெட்டியில் கேஷை ஸ்டோர் பண்ணுவாங்க. சில பேர் அவங்க வீட்டில் மணி பர்ஸில் கேஷை போட்டு வைப்பாங்க. அப்படி எந்த இடமாக இருந்தாலும் உங்கள் வீட்டு பீரோவில் எங்கே பணத்தை சேகரித்து வைப்பீங்களோ அந்த இடத்துல இந்த துளசியையும் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து வைக்கலாம்.
அப்படி இந்த துளசி இலையையும் பச்சை கற்பூரத்தையும் இந்த இரண்டு இடத்துல வைக்கும் பொழுது நம்ம சொல்ல வேண்டிய ஒரு அற்புதமான வார்த்தைன்னு இருக்குது. அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தோன்னா, ஸ்ட்ரீம் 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே இந்த பொருளை அந்த இடத்துல நம்ம வைக்கலாம். இதுக்கு குறிப்பிட்ட நேர காலம் அப்படின்லாம் கிடையாது. நாளைக்கு முழுக்க எந்த நேரத்தில் உங்களுக்கு சௌகரியமாக இருக்கோ அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு சுத்தபத்தமாக குளிச்சுட்டு நம்பிக்கையோட கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு பெருமாள்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்ட்டையும் மனசார வேண்டிக்கிட்டு இந்த துளசி இலைகளையும் பச்சை கற்பூரத்தையும் இந்த இரண்டு இடத்தில் வைக்கும் பொழுது இந்த ஒரு வார்த்தை ஸ்ட்ரீம் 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே அதை வைக்கும் பொழுது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அது மட்டுமல்ல, வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், நம்ம நினைத்த காரியம் நடக்கும். குறிப்பாக அந்த கடன் பிரச்சனை அப்படின்னு நம்ம வேண்டுறோம்ல, அந்த பிரச்சனை முழுவதுமாக தீரும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.